ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bad Girl அப்படின்னு இப்ப vetrimaran ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படமா இருக்கட்டும், அந்த வெற்றிமாறனா இருக்கட்டும், ஆர்எல்ஸ் அந்த டீமா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து படம் எடுத்துட்டீங்க. ஒரு பெண்ணியத்தை வந்து நாங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போறோம், ஆஹ் அவங்களுக்குடைய எம்பவருக்காக இந்த படத்தை எடுத்திருக்கோன்ற மாதிரி யோசிச்சுதான் எடுத்திருக்கீங்க. பட் படத்தை பார்த்து நாங்க நாங்க தான் பாக்குறோம். அதை பத்தின கருத்துக்கள் நாங்க சொல்லியே ஆகணும் இல்லையா? அந்த படத்துல டீனேஜ் பெண்களை குறி வச்சு காமிச்சிருக்கீங்க. படத்துக்கு பேர் கூட Bad Girl. அதுல டீனேஜ் பெண் வந்து தன்னுடைய உடல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம தனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லாம வாழ முடியாது, எனி டைம் ஒரு பையனை பார்த்து அவ வந்து ஏங்குறதாகவும், தன் தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் நினைச்ச மாதிரி டீனேஜ்லயே நீ எப்படி வேணாலும் வாழலாம், அதுதான் உன்னுடைய வாழ்க்கை, நீ யார பத்தியும் யோசிக்க வேணாம், உன் பெத்தவங்களை யோசிக்க வேணாம், அதுதான் உன்னுடைய சுதந்திரமான வாழ்க்கை, அது உன்னுடைய சுதந்திரம்ன்ற மாதிரியான கதைகள் அம்சம் காமிச்சிருக்கீங்க. Okay, right. இத பார்க்கக்கூடிய டீனேஜ் பெண்கள் ஏற்கனவே இன்னைக்கு வரக்கூடிய news என்னன்னா, இளம் பெண்களுடைய கர்ப்பம் தரிக்கிறதுன்ற விஷயம் அதிகமாயிட்டு இருக்கு. அதன் மூலமா நிறைய உயிர்கள் வந்து பலியாயிட்டு இருக்கு. அதன் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைகள் சமுதாயத்துல சரியாக வளர்றது இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த ஹைலைட்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குது? சினிமான்ற ஊடகத்துறை மூலமாக தான் இது ஆரம்பிக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் ஆண்களும் அதை பார்த்துதான் எல்லா விதமான தவறுகளும் செய்யறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப நாங்க இந்த படத்தை பார்த்துட்டு நாங்க தலையில அடிச்சுக்கணுமா? அப்ப எங்க டீனேஜ் பெண்கள்லாம் இது மாதிரி பண்ணுவாங்கன்னு நாங்க யோசிக்கணுமா? இல்ல நாங்க பாதுகாப்பு கொடுத்துட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கணுமா? அப்ப இந்த படத்தை பார்க்க வேணாம்னு அவங்கள தவிர்க்கணுமா? எந்த விஷயத்த நாங்க பண்ணணும்னு சொல்ல வரீங்க? இதன் மூலமா ஒரு டீனேஜ் பெண்ணுக்கு சொல்லக்கூடிய படம் மூலமா சொல்லக்கூடிய விஷயங்கள், செக்ஷுவல் சார்ந்த புரிதல்களும் அவேர்னஸும் அவ்வளவு விஷயங்களை உங்களுக்கு சொல்ல கொடுக்க வேண்டியது இருக்கு. டீனேஜ்ல உன்னுடைய உடல் சார்ந்த உணர்வுகள் எப்படி இருக்கும், அப்ப நீ என்ன மாதிரியான விஷயங்களை நீ கண்ட்ரோலா இருக்கணும், எதே மாதிரியான பீப்புள்ஸ் சமுதாயத்துல நீ மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கும், உன்னை நீ எப்படி பாதுகாக்கணும்ன்ற அத்தனை விதமான விஷயங்கள் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்க காலகட்டத்துல நீங்க அதையெல்லாம் தவிர்த்து நீ என்ன வேணாலும் பண்ணலாம், அதுதான் உன் சுதந்திரம் அப்படின்ற ஒரு கருத்தை அங்க சொல்ல வந்திருக்கீங்க. ரைட். மொத்தத்துல Bad Girl அப்படின்ற பிலிம்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, உன்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம்ன்றது உன்னுடைய உடல் சார்ந்த உணர்ச்சிகள் சார்ந்ததெல்லாம் நீ கட்டுப்படுத்தணும்ன்ற அவசியம் கிடையாது. நீ எந்த ஆணை வேணாலும் வா வாழ்க்கையில பாத்துக்கிட்டு உன்னுடைய பெற்றோர்களை பத்தி நீ கவலைப்பட வேணாம், உன்னுடைய எஜுகேஷன் பத்தி நீ கவலைப்பட வேணாம், உன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றம்ன்றது வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீ கொண்டு போகணும், பினான்சியலா நீ ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வரணும்ன்றத பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம், உன்னுடைய உடல் சார்ந்த உணர்ச்சிகளுக்கு மட்டுமே நீ இம்பார்ட்டன்ஸ் கொடு அப்படின்ற மாதிரியான கதையம்சம் இங்கே படைச்சிருக்கீங்க. இத இத இந்த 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 படம் மூலமா நீங்க சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய விஷயமோ சமுதாயத்துல இருக்கிற டீனேஜ் கேர்ள்ஸுக்கு சொல்லக்கூடிய விஷயமோ இதுவாதான் இருக்கு.
சரியா? ஆல்ரெடி பெண்களை ஆன்டின்னு ஒரு விஷயம், ஒரு பட்டம் சூட்டி அதை கொச்சப்படுத்திட்டீங்க. எந்த ஆன்டிங்களும் ரோட்ல நடக்க முடியல. அதுக்கப்புறம் மிடில் ஏஜ்ல உள்ள பொண்ணுங்களை இப்ப அக்கான்ற ஒரு லேபிள் சூட்டி அக்கான்ற ஒரு உறவுகளை உறவுக்கான வார்த்தைகளையும் கொச்சப்படுத்திட்டீங்க. இப்போ டீனேஜ் கேர்ளை கொச்சப்படுத்துறதுக்காக Bad Girl அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு பேர் வச்சிருக்கேன். Bad பாய்ன்னு வச்சிருக்கலாம், Bad தாத்தான்னு வைக்க வேண்டியதானே? எவ்வளவோ பேர்கள் இருக்கே. அப்ப பொண்ணு மட்டும்தான், பொண்ணு செய்யற விஷயங்கள் தான் தவறான விஷயங்கள் தான் இங்க கிளர்ச்சியை உண்டு பண்ணுது. ஏன்னா அது மாதிரியான விஷயங்கள் வைக்கும் போதுதான் எல்லாரும் வந்து அத வந்து வாயை பொளந்துட்டு பாக்குறாங்க, அந்த படம் நல்லா ஓடும், எல்லாரும் அதை டிஃப்ரெண்டா எடுத்துக்குவாங்க அப்படின்னு ஒரு படம் உருவாக்கி இருக்கீங்க. ஆனா இது வந்து முழுக்க முழுக்க இளம் சமுதாயத்தை, இளம் பெண்களை சீரழிக்கிறதுக்காக நீங்க உருவாக்குன ஒரு பெண்ணிய படம் அப்படின்னு தான் நான் இங்க சொல்லுவேன். நன்றி.